Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்களுக்கு வந்து ஒரு புது வரவு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பச்சைக்கிளி. பச்சைக்கிளி வந்து மரத்துலேருந்து எப்படி கீழே விழுந்துருச்சு போல் இருக்குங்க. அது வந்து மழை கொஞ்சம் பனி காற்றுல ஏதோ கீழே விழுந்துருச்சு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பூனை பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்ததை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு பழம் கொடுத்தோம். ரொம்ப பசியோடு இருந்திருக்கும் போல். பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கப்பு கப்புன்னு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதுவாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பழம் கொடுத்தோம், சாப்பிட்டுச்சு. முந்திரி வந்து பார்த்திங்கன்னா முந்திரி கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு முந்திரியும் கொடுத்தோம். அந்த முந்திரியுமே சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஓரளவுக்கு நல்லா வயிறு நிறைய வந்து சாப்பிட்ருச்சிங்க. அந்த அளவுக்கு வந்து பசியோடு இருந்திருக்கு பாவம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருந்தாலும் சரி, இல்லை அது உடம்பெல்லாம் நல்லான பிறகு பறந்து போனாலும் சரி, நம்ம விட்டுற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெக்கை ஓரளவுக்கு ரெக்கை வந்துருச்சு. ஆனால் பறக்கலை போல் இருக்குது. அதனால தான் வந்து அதால் பறந்து போக முடியல. ரெக்கை வளர்ந்து அது பறக்கிற வரைக்கும் வச்சுருப்போம். ஸோ அதை நம்ம கூடவே இருக்கணும்னு இருந்தால் இருக்கட்டும், இல்லை பறக்கணும்னு ஆசைப்பட்டால் பறக்கட்டும். அதை வந்து நம்ம கஷ்டப்படுத்த போகிறதில்ல. அது வரைக்கும் நம்ம வந்து அதுக்கு வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்து பாதுகாப்பு பண்ணிக்குவோம். இன்னும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூனையெல்லாம் நிறையா இருக்குது. வெளியில் பார்த்திங்கன்னா வெளியில் போச்சுன்னா பூனை நாய் எல்லாமே பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குங்க. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக வந்து பாதுகாத்து வச்சுக்கலாம். ஆனால் நம்ம என்ன பேசுகிறோமோ அதை நல்லா சூப்பராக காது கொடுத்து கேட்குதுங்க. சொன்னதை சொல்லும் கிளி பிள்ளைங்கிற மாதிரி நம்ம பேசுகிறத அவ்வளோ அழகாக உன்னிப்பாக காது கொடுத்து கேட்குது. எந்த சைடுலேருந்து யார் பேசுகிறாங்க அப்படிங்கிறது கரெக்டாக அந்த பக்கம் திரும்பி கேட்குது. இது எடுத்துகிட்டு வந்ததும் ரொம்ப நாள் பழகுன மாதிரி பார்த்திங்கன்னா கையில் அழகாக உட்காந்துச்சு. வயிறு ரொம்ப சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா அதுவே இந்த கை வழியாக ஏறி தோள் மேலே போய் உக்காந்துக்கிச்சிங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடையில் பேப்பர் போட்டு அதுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் வச்சு விட்டுருக்கோம். அது வந்து அழகாக சாப்பிட்டுட்டு ஒரு குச்சி ஒன்று குறுக்க வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் அழகாக உக்காந்துருக்கு. இவங்க வந்து இங்கே நம்ம கூடவே இருந்தாலும் சரி, இல்லை இவங்க விருப்பப்பட்டு பறந்து போனாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஃப்ரீடம் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூடவே இருந்தால் ஒரு ஹாப்பி தான். பார்க்கலாம் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.